Hi friends, welcome to on the spot YouTube channel. நான் harikrishnan star promoters marketing manager. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம கோயம்புத்தூரில் அழகான 2 BHK வீடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to on the spot YouTube channel. ரொம்ப நாளாக வந்து வீடு இன்னும் நம்மக்கிட்ட இருக்குதா, எந்தெந்த வீடெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தோம். அதில் ஒரு வீடு தான் நம்ம கோயம்புத்தூரில் போத்தனூர் செட்டிபாளையம் சாலையில் இருக்கக்கூடிய ஸ்டார் சுப்ரீம் லேஅவுட்டில் கேட்டட் கம்யூனிட்டியில் 2 BHK premium வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறக்கு ரொம்ப அழகான இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து செக்யூரிட்டியில் 100+ சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கக்கூடிய கேட்டட் கம்யூனிட்டியில் தானுங்க இந்த வீடு வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். ரொம்ப அழகான 2 BHK வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசையில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்குங்க. டோட்டல் வந்து 25க்கு 50, 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் பிளாட்ஸுடைய ஏரியாங்க. இதில் வந்து நம்ம 1060 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இந்த வீடு வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். இந்த 2 BHK வீட்டினுடைய விலை வந்து 49 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்குங்க. இந்த 49 லட்சங்கிறது வந்து உங்களுக்கு ஃபிக்ஸடு இல்லை. ஏன்னா நம்ம ஸ்டார் ப்ரொமோட்டர்ஸுடைய இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸடு இல்லை. கஸ்டமருக்கு வந்து கண்டிப்பாக வந்து நெகோஷியபிள் தான். ஸ்பெஷலாக வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் ஆடை பார்த்து வரும் பொழுது இன்னும் ரேட் வைஸ் உங்களுக்கு நான் நிறையவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தர்றேன். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் தெரியுது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். நேரில் ஒரு டைம் வந்து பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா நம்ம இதை டைரெக்டாக எம்டி கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். டோட்டலாக வந்து 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் 1060 ஸ்கொயர் ஃபீட் மட்டும் பில்டிங் ஏரியாவில் வந்து நம்ம இந்த வீடு வந்து பில்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவில் உள்ளே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து போர்ட்டிகோ வந்து 10க்கு 16ங்க. அப்படியே உள்ளே போனோம்னா ஹால் வந்து 20க்கு 11. அப்படியே கிச்சனில் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 கிச்சன். பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16, அதே மாதிரி 10க்கு 11. இந்த சைஸில் வந்து இந்த வீடு வந்து கட்டமைச்சிருக்குங்க. அதாவது 2 BHKனா நம்ம இருக்கிறதுலையே வந்து மினிமம் பட்ஜெட்டில் நிறைய உள்ளே வந்து வேலைப்பாடுகளோடு வந்து இந்த வீடு வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். அதாவது காம்பேக்டாக அருமையாக ஸ்பேஸ் வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்து 2 பெட்ரூமுக்கும் உள்ளே அட்டாச்சுங்க. வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது. காம்பவுண்ட் முன்னாடி காம்பவுண்டு கிரில் கேட்டெல்லாம் வச்சு நல்லா வாஸ்து முறைப்படி அழகாக கட்டியிருக்கக்கூடிய இந்த வீட்டுடைய விலை வந்து 49 லட்சம், நெகோஷியபிள், ஃபிக்ஸ்டு இல்லை. இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 75லேருந்து 80% வந்து நம்ம லோன் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பேங்கிங் சப்போர்ட்டு எப்பவுமே இருக்குது.
மறக்காமல் வந்து ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார் சுப்ரீம் லேஅவுட்டில் மொத்தம் 13 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 20 வீடு பக்கம் இருக்குங்க. 20 வீட்டில் ஒரு 7 வீடு குடியிருக்காங்க. அதில் 6 வீடு சேல்ஸுக்கு இருக்குது. அதில் ஒரு வீடு தான் இந்த வீடு. 49 லட்சத்தில் இந்த வீடு வந்து நம்ம சேல்ஸுக்கு சொல்லியிருக்கிறோம். மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீட்டுக்கு பக்கத்தில் நியர்பை பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டரில் வந்து L&T bypass வந்துடுது. ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து போத்தனூர் செட்டிப்பாளையம் ரோடு வருதுங்க. சக்தி ஸ்கூலுக்கு பின்னாடி தான் இந்த நம்ம சுப்ரீம் கேட்டட் கம்யூனிட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நியர்பை வந்து ஜிஆர்ஜி உடைய நர்சிங் காலேஜ் வருதுங்க. காலேஜ் வரும் பொழுது நல்ல இடம் வந்து நல்லா உங்களுக்கு கமர்ஷியல் பீக் ஆயிரும். இந்த வீடு வாங்கி நீங்களும் குடியிருக்கலாம். அல்லது நீங்கள் ரெண்ட்டுக்கு விட்டாலும் 7750லேருந்து 8500 ரூபா வரைக்குமே இந்த ஏரியாவில் ரெண்ட்டுக்கு போயிட்டுருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் வீடு தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும். மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.